வணக்கம். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். கரிசாலை தீநீர் அப்படின்ற இந்த அருமருந்து அனைவரும் சாப்பிடக்கூடிய ஒரு அருமருந்து. சிறியவர் முதல் பெரியவர்கள் வரை, குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரை சாப்பிடலாம். இது வாழை வடிநீர் என்ற இந்த முறைப்படி வடிக்கிற செய்முறையை நீங்க பார்க்க போறீங்க. இப்போ இது இதனுடைய இது கரிசாலை தீநீர். கரிசாலை, சுக்கு, மிளகு, திப்பிலி, இன்னும் சம்ப சரக்குகளை தக்க முறைப்படி சுத்தி செய்து இந்த அடிப்பானையில வச்சிருக்கிறோம்.
ம் சொல்லுங்கள்.
முழுக்க இது முழுக்க முழுக்க இயற்கை முறையில மண் பாத்திரங்களை கொண்டே தயார் பண்றோம்.
ம். ம்.
இந்த இந்த பானையில சுத்தி செய்து இதுல போட்டு இந்த சூடுபடுத்தக்குள்ள இந்த பானை காலியா இருக்கும்.
உங்களை.
இதுல ஆவி ஆவி மேல இருக்கிற தண்ணி குளிர்விக்கிறதுக்காக ஊத்தி வச்சிருக்கோம். அதால
ம்.
குளிர்விக்கப்பட்டு இந்த காலி பானையிலிருந்து ஆவியாக இங்க டிராப் டிராப்பா கலெக்ட் ஆகுது. சொட்டு சொட்டாக இந்த பாத்திரத்துல கலெக்ட் ஆகுது. இந்த இது இப்படி தயாரிக்கப்படக்கூடியதுதான் கரிசாலை தீநீர். இது ஒரு இதை சாப்பிட்டா ஒரு ஏழு நாள்ல அற்புதமான முறையில ரத்தத்துல ரத்த உற்பத்தி அதிகமாகி ரத்தத்துல ஹீமோகுளோபின் லெவல் அதிகமாகுது, ரத்த சோகை நீங்குது. வாய் முதல் குதம் வரை, ஆசன வாய் வரை உள்ள எந்த பிரச்சனையா இருந்தாலும் இது நீக்குது. எனவே இதை உரிய முறையில செய்து பயன்படுத்தி நீங்க நலம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இயலா முடியாதவர்கள், தேவைப்படுபவர்கள் என்னிடம் தொலைபேசியில் அணுகி பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. வாழ்க நலமுடன்.